Hi friends, welcome back to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு மழை ஸ்டார்ட் ஆச்சுங்க. செம்ம சூப்பரான மழை. என்னோடய சேல்ஸும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆக ஆரம்பிச்சது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழையும் குறையில, அதுவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி நிறைய மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் நிற்கிற இடத்துல வந்து அப்படியே கொஞ்சம் எல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. சாரல் அடித்து இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் கொண்டு போன திங்ஸ் எல்லாத்தையும் வந்து மாற்றி வச்சுட்டு நாங்கள் மழையை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் நம்ம சிவன் கோயிலில் ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமாக ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி காலையிலேயே நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன், இன்றைக்கி என்னை சிவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேடா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் ஆண்டவா இன்றைக்கி மழை நின்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு ஏழு மணி சுமாருக்கு மழை நின்றுச்சு. நம்மளோட ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அந்த கோபுர தரிசனம் வந்து கோடி புண்ணியம்னு சொல்லி எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. நீ எந்த வேலை செய்ய போகும்போதும் நம்மளால் சிவபெருமானை உள்ளே போய் கும்பிட முடியலினாலும் அந்த கோபுரத்தை தரிசிச்சுட்டே நீ போனீன்னா நீ போகிற காரியம் ஜெயமாகும்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு டைம் போகும்போதும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஓம் நமச்சிவாய நமகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாஸ் பண்ணி போவேன். இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இன்றைக்கி தான் அந்த கோயிலுக்குள்ளேயே நான் கால் வச்சுருக்கேன். பயங்கர கூட்டங்க. ஆனால் வந்து சாமியோட தரிசனம் நல்லதாக எனக்கு கிடச்சிருந்தது. எல்லாம் கூட்டத்தை பார்த்துட்டு சரி வேண்டாம் நம்ம கிளம்பலாம், கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து கோயிலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்கடா போய் சாப்பிட்லாம், ரொம்ப பசிக்குதே அப்படின்னு சொல்லும்போது தான் இவர் சொன்னார், வா நம்ம அக்கா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கடை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட் சைட் கடை தாங்க. வீட்டு முறைப்படி வீட்லேயே செஞ்சு தாங்க அந்த குழம்பு எல்லாமே கொண்டு வராங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கு ரெண்டு வகையான பருப்பு பொடி இருக்குது. ஒன்று பருப்பு பொடி, இன்னொன்று பூண்டு பொடின்னு சொல்லிட்டு. எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கார தோசைன்னு சொல்லி ஒன்று ரொம்ப பிடிக்கும். எங்கள் பையன் எல்லாமே சாப்பிடுவான். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தோசை ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா லோட்டஸ் டிவிஎஸ்க்கும் ராயல் என்ஃபீல்டுக்கும் நியர் நேர் ஆப்போசிட்டில் தாங்க அந்த அக்காவோட கடை இருக்குது. செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பரோட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்கும் போது தான் வந்து போட்டே தருவாங்க. அதுக்கு முன்னாடி போட்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. நான் சப்பாத்தி ஆர்டர் பண்ணிவிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தோசை ஆர்டர் பண்ணிட்டாரு. பாப்பாவுக்கு கார தோசையும் தர்ஷனுக்கு வந்து சப்பாத்தியுமே ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த கிளைமேட்டுக்கு அந்த ரோட் சைட் கடையில் நின்று சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.